இனி உங்கள் வீட்டில எல்லாம் நல்ல காரியங்கள் நடக்க போகுது. அதனால தான் இந்த செய்தியில கர்த்தர் பேசுகிறார். நீங்கள் அப்படியே எடுத்துக்கொள்ளுங்க. பணமும் நம்மக்கிட்ட இல்லையா? குதிரை வர வரைக்கும் குதிரை வாங்க சொல்ல, வாடகை கொடுத்துக்கு நிறைய பேர் இருக்கான். குதிரைன்னா அப்புறம் அதுக்கேற்ற நம்ம மகாலோ அதுக்கேற்ற மைதானம் பார்க்கணும், என்னென்ன செட்டப் இது, அப்புறம் புஃபே வைக்கணும், அப்புறம் அந்த குதிரைக்கு அது வேற பட்ஜெட் அது. சரி, ஒரு நாள் வாழ்க்கை, ஒரு நாள் கல்யாணம், கடைசியில் வாழ்க்கையை கிராண்டாக இருக்காது. உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், மெச்சிக்கொல்லி சொல்றார். கல்யாணத்துல தீட்டு நடக்கும், வைபவங்களை தீட்டு நடக்கும், இழவுல தீட்டு நடக்கும். இழவுல என்ன தீட்டு நடக்கும்? அதுதான் கல்லறை திருநாள். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இதுக்கு வந்து நம்ம கம்பல் பண்ணும் செய்வாங்க, ஏன் நீங்கள் வரல? நல்ல வேளை நான்லாம் ஒரு பொண்ணு வீட்டில் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதாவது ஒரே பெண், ரட்சிக்கப்படாத குடும்பம், தப்பிச்சேன். கிறிஸ்துவ குடும்பத்தில் மாட்டிதுன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்குன்னு தெரில. இந்த இடத்துல எல்லாம் சிலுவையிலே கர்த்தர் அறையப்படுறாரா, இல்லை நம்ம மௌடிகமாக இருந்துட்டு அப்படியே போயிடுறோமா மௌனமா? இதில் எல்லாம் ஃபேமிலி ஷேரு, ஃபேமிலி சொத்து கித்து எல்லாம் ஒரு கல்லறைக்கு வராதவனுக்கு அந்த அரண்மனைட்டு அழைத்து செல்லுங்கள் இவனை என்னாங்களா என்ன பண்ணுவீங்க? அவர் போயிட்டாரு, அங்கிளோ ஆண்டியோ போயிட்டாங்க. இப்போது கல்லறைக்கு போனால் சொத்து வருது, பரிசுத்தம் போகுது. இப்போ கல்லறைக்கு போகலன்னா இயேசு மகிமைப்படுறாரு. கல்லறைக்கு போனால் நம்ம வரவு வரவு வருது. வரவா இயேசுவா? உங்ககிட்ட விட்டுறேன் பதில். போயிட்டு வந்து மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சிட்டு வண்டி அந்த மாதிரி வண்டி பண்ணிடாதீங்க. இயேசுவே சிலுவையில் அறையிறதுக்கு சமம் அது. நல்லா செக் பண்ணி நல்லா உணர்ந்து நல்லா தெளிவாக நான் பேசுகிறேன். கிரியை என்ன கிரியை செஞ்சுருக்கீங்க? கிரியை ஒழுங்கா இருந்துச்சுன்னா, கிறிஸ்துக்குள்ள கிரியைகள் ஒழுங்கா இருந்துச்சுன்னா பிரயாசம், அடுத்தது பிரயாசம் வரும். இது பூமியிலே கர்த்தர் உங்களுக்கு மகிமைப்படுவார். என்ன? கர்த்தர் வீட்டை கட்டார்களோ வீடு கட்டுடைய பிரயாசம் விருதா? வாசிக்கிறவன் சங்கீதத்துல அந்த பிரயாசத்தை, இந்த கிரியை ஒழுங்கா இருந்துச்சுன்னா, கிரியை வந்து ஒரு நம்முடைய ஆக்ஷன், பிரயாசம் எஃபர்ட், நம்முடைய எஃபர்ட், நம்முடைய பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதுல தேவனுடைய கரம் இறங்கும். கர்த்தர் வீட்டை கட்டாரோட வீடு கட்டுற பிரயாசம் விருதா? உன் பிரயாசத்தின் பலனை நீ புசிப்பாய். கையின் பிரயாசம் உங்களுக்கு எப்படி வேணுமா? உங்களுக்கு கையின் பிரயாசம். எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, வயசாகுது, எதுவுமே நம்ம போனால் எத் ஏடா குடமான காரணங்களோடு வருவாங்க.
இந்த தோல்வியினுடைய உச்சகட்டத்துக்கு போகிறவங்க எல்லாருடைய மனசுலேயும் இருக்கும், ஒருவேளை கர்த்தர் என்ன ஊழியத்துக்கு கூப்பிடுறாரோ, எல்லாத்துலேயும் இவர் கிழிச்சிட்டாரு, இப்போ இங்கே வந்து தான் கிழிக்க போறாரு. தோல்வி மொதல் அதை குணப்படுத்து, எந்த இடத்துல விழுந்தாயோ அதை நினைத்து அந்த இடத்துல பார்த்து கொள்ளுங்க. நீங்கள் இந்த கிரியைகள்லாம் ஈடுபட்டீங்கன்னா பிரயாசங்கள் டிஸ்டர்ப் ஆகிடும். ஒழுங்காக வேலை இருக்காது, வேலைக்கு போனால் கூலி கிடைக்காது, நம்ம போய் வியாபாரம் பண்ணுறப்ப தான் பிரச்சனை. சரி, நாட்டை விட்டு போனால் நம்ம அப்படியே அள்ளிட்டு வந்துடலான்னு போவோம், அங்கே போனால் அரசியல் சர்ச்சையினால் ஆட்சி துரத்துவான். இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ செய்தித்தாள்களை பார்க்கலாம். நீங்கள் இருக்கிற இடத்திலே கர்த்தர் வந்து ஆசீர்வதிக்க வல்லவர். உங்கள் கிரியைகள் ஒழுங்காக இருக்கணும், உங்கள் பிரயாசம். அப்பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? இதில் எந்த அந்நிய நுகங்களும் உள்ளே வந்துடக்கூடாது. இந்த கிரியைகளிலே நம்ம செக் பண்ணிக்கணும். திருமணத்துக்கு போகிறதும் சரி, திருமணத்துக்கு போய் வர்றதும் சரி, திருமணம் நடத்துறதும் சரி. நடத்துறதுனா என்ன, நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன். இந்த கிரியைகள் உத்தமமாக இருந்துச்சுன்னா ரெண்டாவது பிரயாசத்தில் கர்த்தர் மகிமைப்படுவார். கையின் பிரயாசத்தில் கர்த்தர் மகிமைப்படுவார். ஈசாக்கு வித விதத்தான் தேவன் அதை ஆசீர்வாதத்தினால் நூறு மடங்கு பலன் அதே ஆண்டிலே அடைந்தான். சீக்கிரமாக வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் எல்லாருக்கும் ஆசை. அந்த மாதிரி நினச்சி சீக்கிரமாக கண்களை மூடிவிட்டு மரணத்தை தழுவினவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஃபாஸ்ட்டு, எவ்வளோ சீக்கிரம் சம்பாதிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம், எவ்வளோ சீக்கிரம் சம்பாதிக்கிறோம் அதுதான் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக போய் எல்லாமே வாழ்க்கை அவசரமாயிடும். அப்புறம் அவசர வண்டியில் ஏறி போனோம், எவ்வளோ பெரிய காரில் போனவெல்லாம் ஆம்புலன்ஸில் போகிற அளவுக்கு ஆகிடுது இல்லையா எமர்ஜென்சிக்கு. காரணம் என்ன? உங்களுக்கு எஃபர்ட்டுக்கு தான் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, உங்களோட ஆக்ஷனுக்கு உங்கள் கிரியைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. கிரியைகளில் நம்ம வந்து செட்ரைட் பண்ணிக்கணும், வாழ்க்கையை நிதானி நிதானிக்கணும். நில நிலம் வாங்கிட்டாங்க விசுவாசிங்க, என்ன கூப்பிட்டுட்டாங்க, என்னை போய் கூப்பிடலாமா? இல்லை நான் ரொம்ப விஐபி அப்படி சொல்ல, என்னை கூப்பிட்டாங்க, சொல்கிற கதை கேளுங்க. என்னை கூப்பிட்டாங்க, நானும் கிளம்பி போயிட்டேன். சொன்ன டைமுக்கு கரெக்டாக வந்துட்டாங்க, எல்லாம் நடந்து. உள்ளே போய் பார்த்தா ஒம்பது செங்கல் வைக்கிறான். அது வேற ஒருத்தர் வந்து வைக்கிறார் அவர் நிலத்துல. நான் சொல்லிட்டேன், லேண்ட் யாருது? என்னோடது. அவர் யார்? எங்கள் சித்தப்பா. சித்தப்பா செத்தப்பா, அவ்வளோதான், இதெல்லாம் தகாது. உடனே அவரை வச்சு அந்த ஒம்பது கல் மேலே வச்சு என்ன பண்ணுறதை பண்ணிக்கோ. யோசுவா கல் வச்சான்றான் அந்த ஆள், கல்லை தூக்கி தள்ள போடாத. பக்கத்தாக்கத்துலலாம் கூட்டிட்டாங்க, இவர் தான் லேண்ட் ஓனர் போலுதுன்னு. நான் காருக்கு அப்படி இறங்கினோடனே இவர் தான் லேண்ட் ஓனரையும் மடக்கிட்டான்ட்டாங்க நம்ம விசுவாசிக்க. லுக்கு லுக் அந்த மாதிரி நம்ம கடைசி வரைக்கும் அவங்க ஒத்துக்கவே இல்லை. ஒம்பது கல் வச்சு தான் நாங்கள் பண்ணுவோம். விசுவாசி அப்படியே பேன் முழிக்கிறான். சித்தப்பா வேணுமா பாஸ்டர் வேணுமா? பாஸ்டர் விட்றா, இயேசு வேணுமா சித்தப்பா வேணுமா?
சரி நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு போங்க. அதுக்குள்ளே குசு குசுன்னு பேசினான். அங்கே நம்மளுக்கு ரெண்டு மூணு பேர் வேண்டியவங்க இருப்பாங்க இல்லையா? அவங்க சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் ஜெபம் பண்ணி போனால் ஒன்பது கல் வச்சுட்டா மறுபடியும் நான் என்ன பண்ண முடியும்? சரி கொஞ்சம் தேவ பயம் இருக்குது, சரி நாங்கள் ஒம்பது கல்லை எடுத்துகிறோம், எல்லாத்தையும் துரத்தி விட்டோம். சித்தப்பா ஒம்பது கல்லும் சித்தப்பாவும் காணோம், இப்போ நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணி முடிச்சோன்னே சித்தப்பா வந்துட்டாரான். மறுபடியும் அவர் அவருடைய லெவலில் மூவ் பண்ணிட்டாரு. சித்தப்பா வந்து ஒரு பெரிய திருசபையில் என்னமோ ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறார், எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்கிறாரு. வேற எந்த அப்பா இருந்தாலும் பரவாயில்ல விட்டுறலாம், சித்தப்பா விடலாமா இந்த மாதிரி? சித்தப்பா சித்தப்பா சரி நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா கட்ட முடியல, கவர்மெண்ட் வந்து லேண்ட் எடுத்துன்னு போயிடுச்சு. இவர் அது வரைக்கும் காம்பவுண்ட் சுவர் போட்டு வச்சிருந்தார் நம்ம ஐயா, நம்ம விசுவாசி. கவர்மெண்ட் ஒரு நாள் வந்தான், எல்லாத்தையும் இடிச்சு தள்ளி தர மாட்டோமா, இதில் ரோடு வரப்போகுது, போ வெளில போ. சித்தப்பா வச்சு அந்த கல்லுக்கிட்ட தான் வெட்டலாம் முதல்ல, அடியே அங்கே தான் மொத்தம் லேண்டும் போயிடுச்சு. நான் உங்களை சிரமப்படுத்துகிற மாதிரி பேச நினைக்காதீங்க. இந்த மாதிரிலாம் கிரியையில் சரி பண்ணலனாக்கா பிரயாசம் அடிபட்டுரும். கிரியைகள் யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாதுன்றது முக்கியம் இல்லை. யாருன்னா இருக்கட்டும், ஒரு எளிமையான ஊழியக்காரனை கூட கூப்பிடுங்க, ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரனை கூப்பிடுங்க, ஓ தேவனுடைய நாமத்தில் இருக்கிற ஒரு ஊழியக்காரனை கூப்பிடுங்க, தவறு இல்லை. ஆனால் தேவனுக்கு பிரியமா இல்லாத காரியத்தில் ஒன்று செய்து அதை கன்சாடாக இருக்கிற ஊழியக்காரனோடு தொடர்பை துண்டிச்சுக்கோங்க. நல்வழி போதிக்கிறவனா அவன் போதகன். அதனால கசப்பு சம்பாரிச்சேன். நான் எத்தனையோ நட்புகளை, எத்தனையோ உறவுகளை, எத்தனையோ நெருக்கங்களை இழந்துட்டேன். இழந்துட்டேன்னா என்ன, யாரும் குண்டடிப்பட்டு சாவல. இதே வார்த்தை இது மாதிரி பேசுனா பயப்படுறான். பாஸ்டர் நாங்கள் ஏற்றுக்குவோம், எங்களை சுற்றி இருக்க ஜனங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஆமாம், எல்லாம் பெரிய இவங்க இவங்க கர்த்தர் ராஜாதி ராஜா அவருடைய வேலைக்காரன் நான் நான் அப்படி தான் இருக்க முடியும், என்னால் பிரியப்படுத்த முடியாது. பவுல் சொல்கிறாரு, நான் தேவனை பிரியப்ப கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே, மனுஷனை பிரியப்படுத்தினாலும் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. அது ரெவரண்டு, டாக்டரு, பிஹெச்டி, தயிர் பச்சடி இதெல்லாம் வந்து வச்சுட்டு பேசலை நான். அதெல்லாம் அரசுக்கு காட்ட வேண்டிய காரியங்கள், அரசுக்கு நம்ம சமர்ப்பிக்க வேண்டியதுக்காக அது இருக்குது. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவருடைய சீடனா சொல்லுகிறேன், ஒரு சாதாரண சீடனா சொல்லுகிறேன், கர்த்தருக்கு பொல்லாப்பானதை செய்கிறதற்கு பல சந்தர்ப்பங்கள் விசுவாசியுடைய வாழ்க்கையிலே குறுக்கிடும் குறுக்கிடும். என்னங்க ஒரு நாள் விஷயம், அந்த ஒன்பது கல் வச்சு பண்றதுல என்ன பாஸ்டருக்கு அந்த சித்தப்பாவுக்கு தெரியாது நம்ம பின்னணி. நான் பாஸ்டர் பொறாமைப்படுறார், நீங்கள் கட்டடம் கட்ட போறீங்கன்னு. ஆமாம், நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கடை கட்டுறவனுக்கு நான் பொறாமைப்படுறேன். அப்புறம் அவனே சொன்னான், அவர் யார் தெரியுமா? ஆ, இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுது பாருங்க.
அடப்பாவீங்களா, பொறாமப்படுறது கூட ஒரு விவஸ்தை வேணாம். இவன் நல்லா வரணும் நம்ம ப்ரேயர் பண்ண ஆளு. பாருங்க உங்களுடைய வளர்ச்சி. அந்த விசுவாசி தேவ பயத்தோடு இன்று வரை இருக்கிறாங்க. அந்த சைடு எஃபெக்ட்ஸ் சித்தப்பாவை நிர் மறுதளிக்க முடியல. ஒம்பது கல்லோடு வந்து தான் நிற்பேன்றாரு. அவர் கேட்ட எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்து ஒரு போஸ்டிங்கில் இருக்கிற ஒரு திருச்சபையினுடைய லீடரு. நான் என்னத்தை செய்ய, எப்படியோ பரலோகம் எப்படி தான் நீங்கள் வரப்போறீங்களோ எனக்கு தெரியல. அது மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் நாம நான் கல்ல மண்ணை கும்பிட்டு வந்தேன் சார், நம்மளுக்கு எல்லாத்தையும் தூக்கி போட்டால் ஒரே நாள் தூக்கி போட்டோம், அவ்வளோதான். வேதம் ஒண்டி தான் எங்கள் வீட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்தால் தான் மற்ற சொத்துக்கள் எல்லாம் ஈஸி. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் பாவம் இந்த ஜனங்களை நான் நேராக பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டம்டா. உங்கள் வேலை, உங்கள் நேரங்கள்லாம், உங்கள் காலங்கள் ரொம்ப கஷ்டமானது. எல்லாம் உறவு முறைகள் எல்லாம் சோத்திரம் ஏசுனாதான் பாடுறப்ப சும்மா கம்பீரமாக இருக்கும். ரொம்ப சொந்தக்காரங்கடா உங்களுக்கு. அப்புறம் கிட்ட போய் ஊழியத்தில் வந்து பார்க்குறப்ப தான் தெரியுது, நல்ல வேலை நம்ம தப்பிச்சோம் ஐயா. பிரச்சனை ஆகிடும், நம்மளை போக விட மாட்டான் பரலோகத்துக்கு.